எங்கள் குடும்பத்தை உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் இயலாதது ஒன்றுமில்லையப்பா என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்க தாமே நீக்கும்படிக்காய் ஆண்டவரே இந்த வேளையிலே உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் என்று சொல்லி நம் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. குழந்தைகளுக்காக ஜெபியுங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக ஜெபியுங்க. அவர்களுடைய உடல் உள்ள நலனுக்காக ஜெபியுங்க. ஆண்டவரே, என் பிள்ளை உடம்பு சரியாமல் இருக்கிறான், பல மருத்துவர்களை பார்த்தும் கூட அவனுக்கு ஒன்று முன்னேற்றம் இல்லையப்பா என்று சொல்லி உங்கள் பிள்ளைகள் நோயுற்றிருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் ஜெபியுங்க. ஆண்டவர் தாமே இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை எல்லாம் தொட்டு உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்விலே அதிசயங்களை செய்ய போகிறார். உங்கள் குடும்பங்களிலே நோயுற்றிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் கூட என் அன்பு சகோதரனே சகோதரியே ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. ஆண்டவர் தாமே இன்றைக்கு அவருடைய வாழ்விலும் அற்புதங்களை செய்யும்படிக்கா அவர்களுக்காக இந்த வேளையிலே ஜெபியுங்க. தாவீது மகனே, என் மீது இரக்கம் வையும் என்று சொல்லி அன்றைக்கு அந்த பார்வையற்றவன் ஆண்டவர் இயேசுவை நாடி வருகிற வேளையில ஆண்டவர் இயேசு அந்த பார்வையற்றவனை தொட்டு அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். இத்தனை நாட்களாய் இருளிலே வாழ்ந்து வந்தவன் இன்றைக்கு ஒளியை பெற்றுக் கொள்கிறான். நீங்களும் கூட ஆண்டவரே, எங்கள் வாழ்வு நம்பிக்கை இல்லாமல் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கிறதப்பா. கடன் தொல்லையினால், ஏராளமான பிரச்சனைகளினால், சொல்ல முடியாத வேதனைகளினால் நாங்கள் இருளிலே மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்வை தொடுங்க, எங்களை தொடுங்க, எங்கள் தொழிலை தொடுங்கப்பா என்று சொல்லி என் அன்பு பிள்ளைகளே எல்லோரும் செபியுங்க. ஆண்டவர் இயேசு இன்றைக்கு கரங்களை குவித்து கண்களை மூடி அவரை மனக்கண்களை நினைத்து கொண்டு செபித்துக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் அவர் தொட்டுக் கொண்டிருக்கிறார். உங்கள் குடும்பங்களிலே அமைதியும் சமாதானத்தையும் அவர் விளைவித்துக் கொண்டிருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளாக பிரச்சனைகளை எல்லாம் அவர் வேரோடு அறுத்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் உடல் நோயிலிருந்து அவர் விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரிடம் செபியுங்க. நம்பிக்கையோடு செபிக்கக்கூடிய வேண்டுதல்கள் கேட்கப்படுகிறது என்று சொல்லி வேதவசனங்கள் அழகாய் சொல்லுகிறது. ஆண்டவர் தாமே இந்த அருமையான வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் தொடுகிறார். தன் வல்லமையின் ஆசீர்வாதங்களை உங்கள் ஒவ்வொரு மீது நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இயேசுவே உங்களை தொடர்ந்து ஆட்கொள்ள வருகிறார். இயேசுவே உங்களோடு தங்கி உங்கள் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அஞ்சாதே, கலங்காதே, திகையாதே மகனே மகளே, நான் உன்னுடைய எல்லா வேளைகளிலும் உன்னோடு இருக்கிறேன், உன்னை திக்கற்றவனாய் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் கடவுள் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பு ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வோம். காணா தேசத்தை காண வேண்டுமா? வாழ்விலே மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வோம். ஆண்டவரால் எல்லாம் செய்ய முடியும். இத்தனை நாட்களாய் என்னை வழிநடத்தி வந்த தேவன், இத்தனை நாட்களாய் என் குடும்பத்தை வழிநடத்தி வந்த தேவன், என் கால்கள் கல்லில் மேல் மோதாத படிக்காய் என்னையும் குடும்பத்தையும் பாதுகாத்து வந்த தேவன் வருகிற நாட்களும் பாதுகாப்பார். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அவர்தாமே தன் தோள் மீது எங்களை சுமத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் வழிநடத்துவார் என்று சொல்லி நாம் தொடர்ந்து நம்புவோம். அன்றைக்கு இஸ்ராயேல் மக்கள் நம்பிக்கை இல்லாமல் போனதுனால ஆண்டவருடைய சாபத்தை அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட சாபங்கள் மேல் வராதபடிக்காய் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வோம். இந்த நம்பிக்கையின் மேலிருந்து நாம் நீங்கும்படிக்காய் ஆண்டவருடைய வேளையிலே ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் தொடர்ந்து உம் மீது நம்பிக்கை கொள்கின்ற மக்களாய் எங்களை உருமாற்றும் அப்பா. எங்கள் வாழ்விலே எப்பொழுதெல்லாம் சந்தேகம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர்தாமே எங்களை தொட்டு மீண்டுமா எங்களை நம்பிக்கையிலே மூழ்கடிக்கும்படிக்காய் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை தாங்க என்று சொல்லி ஜெபிங்க. ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நம் வாழ்விலே அற்புதங்களை செய்கிறார், தொடர்ந்து செய்வார். நம்புவோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென், ஆமென்.